அனைவருக்கும் வணக்கம். முதலிரவில் காத்திருந்த அதிர்ச்சி. மணப்பெண் செய்த காரியத்தால் விட்டாலே போதும் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிய மணமகன். இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜின் ஏடிஏ காலனி பகுதியை சேர்ந்தவர் தான் நிஷாத், வயது இருபத்தாறு. இவருக்கும் கர்ச்சனா திகா கிராமத்தை சேர்ந்த சீதாராவுக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று திருமணம் நடைபெற்றது. ஏப்ரல் முப்பதாம் தேதியன்று மணமக்கள் புகுந்த வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். மே இரண்டாம் தேதியன்று பிரம்மாண்டமான வரவேற்பு நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. உறவினர்களும் நண்பர்களும் மகிழ்ச்சியாக விழாவை கொண்டாடி கொண்டிருந்த வேளையில்தான் மணமக்களின் அறைக்குள் ஒரு கொடூரமான சம்பவம் அரங்கேறி கொண்டிருந்தது. முதலிரவுக்காக அறைக்குள் நுழைந்த திஷா நிஷாந்தை முக்காடு அணிந்து மூலையில் அமர்ந்திருந்த சீதாரா கூர்மையான கத்தியுடன் வரவேற்றார். அப்போது அவர் கூறுகையில், என்னை தொடாதே, நான் அமனுக்கு, அதாவது என்னுடைய காதலனுக்கு சொந்தமானவள். கட்டாயத்தின் பேரில்தான் உன்னை நான் திருமணம் செய்து கொண்டேன். முதலுறவை கொண்டாட அமனுக்கு மட்டுமே உரிமை உண்டு. நான் அவனுடன் தான் வாழ விரும்புகிறேன். என்னை தொட்டால் உன்னை முப்பத்தைந்து துண்டுகளாக வெட்டி கொன்று விடுவேன் என அவர் மிரட்டியிருக்கிறார். புது மனைவியின் இந்த கொடூரமான வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன நிஷாந்த் அந்த இரவு முழுவதுமே சோபாவிலேயே அமர்ந்து பொழுதையும் கழித்திருக்கிறார். இந்த திகில் சம்பவம் தொடர்ந்து மூன்று இரவுகள் நடந்தது. மன உளைச்சலை தாங்க முடியாத நிஷாத் மூன்று இரவுகளாக நடந்ததை பெற்றோரிடம் கூற வீட்டில் பெரும் குழப்பமும் ஏற்பட்டது. இது குறித்து சீதாராவிடம் விசாரித்த போது அவர் தயங்கமின்றி தான் அமனை காதலிக்கிறேன், கட்டாயத்தில் தான் நிஷாத்தை திருமணம் செய்து கொண்டேன் என்றும் உண்மையும் கூறியிருக்கிறார். இதையடுத்து இரு குடும்பத்தினருக்கும் இடையே பெரியவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு சீதாரா தனது கணவனுடன் வாழ்வதாக எழுத்துப்பூர்வமாக ஒப்பும் கொண்டார். ஆனால் தனிமையில் கணவரை தொடர்ந்து சீதாரா துன்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மே மாதம் முப்பதாம் தேதி அன்று வீட்டின் பிரதான கேட் பூட்டப்பட்டிருந்ததால் பின்பக்க சுவரேறி குதித்து நள்ளிரவில் சீதாரா தப்பிச் சென்றுள்ளார். அவர் தப்பிச் சென்ற சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இந்த சம்பவம் குறித்து மணமகனான நிஷாந்தின் குடும்பத்தினர் கூறுகையில், அமன் என்பவன் எங்களது மகனை கொன்றுவிட என மிரட்டியதாக சீதாரா செல்போன் உரையாடல்களையும் காட்டினர். நாங்கள் பெரும் பயத்தில் வாழ்ந்தோம். அவள் ஓடிப்போனது நல்லதுதான். அவளும் பாதுகாப்பாக இருக்கிறாள், என் மகனும் பாதுகாப்பாக இருக்கிறான் என்றும் கூறினர். இது குறித்து போலீஸ் அதிகாரிகள் கூறுகையில், குடும்ப பிரச்சனை என்பதால் இரு குடும்பத்தினரும் பேசி தீர்த்து கொள்வதாக எழுத்துப்பூர்வமாக அளித்ததால் வழக்கு எதுவும் நாங்கள் பதிவு செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவத்தால் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிஷாத் முதலிரவில் ஏற்பட்ட அந்த பயம் இன்னும் என்னை விட்டு போகவில்லை என்றும் வேதனையுடன் கூறுகிறார். இருந்தாலும் இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்காக காதலுக்காக தன்னுடைய கணவனை திருமணமான ஒரு மாதத்திலேயே கொலை செய்யும் சம்பவங்கள் அரங்கேற்றி வரும் நிலையில் இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.